My God, என்ன வெயில் இப்படி மண்டையை பொளக்குது. அழகா அடிக்கிருக்காங்க செப்பல்ஸ் கூட. யூடியூப் சொந்தங்கள் அனைவருக்கும் ஒரு வணக்கம். இன்னைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, என்னோட பொண்ணு தாமரை வீட்டுக்கு தான். இன்ஸ்டாகிராம் செலிபிரிட்டியான தாமரை, அவ நிறைய டேலண்டான பொண்ணு. அவளை இன்னைக்கு இன்டர்வியூ வீடியோ எடுக்க தான் வந்திருக்கிறேன். வாங்க அவங்க வீட்டுக்கு போகலாம். ஹாய், எப்படி தங்க இருக்க?
ஹாய், வாங்க ஐயா. நல்லா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க?
சரி சரி.
நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா வெயிட் போட்டியாட்டுக்கு, அடையாளமே தெரியல.
சரி வாங்க, உள்ள சமைச்சிட்டு இருக்கேன்.
சரி, உங்க ஆயா என்ன பண்றா?
ஆயா வாங்க ஆயா.
நல்லா இருக்கேன் சாமி.
ஆ நல்லா இருக்காங்க ஆயா.
ஹாய், கூவாகத்துல பார்த்தது இப்பதான் நேர்ல பாக்குறேன்.
ஹாய்,
எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம் ஐயா. வாங்க, தண்ணி குடிங்க.
சரிம்மா, பரவாயில்ல, வீடெல்லாம் நீட்டா தான் வச்சிருக்கிறீங்க.
இந்தாங்க ஆயா, தண்ணி குடிங்க ஆயா.
ஓ thank you.
Tea குடிக்கிறீங்களா ஐயா?
சரிம்மா, ஏதோ
வாங்க ஆயா, உள்ள உட்காருங்க ஆயா.
எப்படி உபசரிக்கிறாளுங்க திருநங்கை வீட்டுல வந்து பொண்ணுங்களை வளர்க்கறது இப்படிதான் வரமுறையோட வளர்க்குறாளுங்க. நாங்க வளர்த்தது அப்படி, அத மாதிரி அவளுங்களும் அப்படியே வளர்க்குறாளுங்க. மரங்களை நல்லா மாணிக்கிறாங்கன்னு சொல்ல வந்தேன். வாங்க, எங்கம்மா? எங்க கிச்சன்ல இருக்காளோ?
அம்மா வாங்க, எப்படி இருக்கீங்க?
ஹாய், நல்லா இருக்கேன் தங்கம்.
ரொம்ப நாளாச்சு பார்த்து வீட்டுக்கு வந்து.
என்ன உன் கை மனமா கீழே வாசல் வரையும் வந்தது என்னமா?
அம்மா டீ குடிங்க வாங்கம்மா. என்னங்க இப்பதான் வரீங்களா?
இருக்கட்டும், இப்பதான் தண்ணி குடிச்சேன், குடிக்கிறேன் குடிக்கிறேன்.
ஒரே நிமிஷம் இருங்க, சாம்பார் மட்டும் தாளிச்சுக்கிறேன்.
ஓ சரிம்மா, வெள்ளிக்கிழமை ஸ்பெஷல் சாம்பாரா வீட்டுல?
ஆமாம்மா, சாமி கும்பிடணும்ல.
சூப்பர்மா. தாளிப்பு மனம் கீழே படிக்கட்டு வரையும் வந்துச்சு.
ஹாய் சக்தி, எப்படி இருக்கிற?
நான் நல்லா இருக்கேம்மா. நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்க சாமி. அப்புறமா சாமி இதை பாத்துக்கோங்க. அப்புறம் நாம ரொம்ப நாள் கழிச்சு.
உங்ககிட்ட சொல்லாம வந்துட்டேன், இருந்தாலும் நீ வீட்டுல இருக்கியா இல்லையான்னு தெரியல.
ஆமா, திடீர்னு வந்திருக்கீங்களே.
சரி, எப்படி வீட்டுலதான் இருப்பேன்னு ஒரு நம்பிக்கையில வந்துட்டேன். இன்னைக்கு வா, உன்கிட்ட கொஞ்சம் பேச வேண்டியது இருக்கு.
ம், என்னம்மா?
இங்க வாமா, இப்ப அங்க போயிடு.
போய் சாம்பார் பாத்துக்கோங்க. என்னம்மா
அதாவது நீ ஒரு டான்சர், இன்ஸ்டாகிராம் செலிபிரிட்டி.
ஏம்மா இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க?
அப்புறம் என் தங்கத்தை நான் வெளி உலகத்துக்கு கொண்டு வர வேணாமா? வா, இத்தனை பொம்மையை அடுக்கி வச்சிருக்கிறியே.
பொம்மைனா எனக்கு ரொம்ப பிடிக்குமா, அதனாலதான் பொம்மை இல்லாமலாம் தூங்க மாட்டேன்.
சூப்பர்மா.
இப்ப அதனால இன்டர்வியூ.
இல்ல சாமி,
ஆ சொல்லுங்கம்மா.
அதாவது தங்கம், நீ இன்ஸ்டாகிராம்ல பெரிய செலிபிரிட்டி, வியூவர்ஸ் எல்லாம் இல்ல தங்கம், உண்மைதான், நீ செலிபிரிட்டி தான்.
அப்படிலாம் எதுவும் இல்லம்மா, நீங்க பாருங்க.
வியூவர்ஸ் எல்லாம் மில்லியன் கணக்குல போகுதுல்ல, அதனால நம்ம சேனலுக்கு உன்னை ஒரு இன்டர்வியூ வீடியோவா எடுக்கலாம்னு சொல்லி வந்திருக்கேன் தங்கம்.
இருங்க, ரொம்ப வேக்குது, ஒரு நிமிஷம் இருங்க, ஏசினா போடுறேன் இருங்க.
ஓ my God, என்ன ஒரு அக்கறை அம்மா மேல. அதே ஹோம் டூர்.
இன்டர்வியூவா? இருங்க, கண்ணாடி தான் போட்டுக்கிறேன். சில பேருக்கு கண்ணாடி கழட்டிட்டுனா வெளியே போனா நீங்க யாரு, நீங்க தான் தாமரையான்னு கேட்டுருவாங்க. இருங்க, கண்ணாடியால தான் என்ன கண்டுபிடிப்பாங்க.
ஆமா தங்கம், உன்னோட கண்ணாடி தான் உன்னோட அடையாளமா ஆகி போச்சு.
ஆமா, இன்ஸ்டாகிராம்ல கூட நிறைய பேர் கண்ணாடி அக்கா கண்ணாடி அக்கான்னு தான் போடுறாங்க.
ஆனா இது அந்த கண்ணாடி தான் உனக்கு ஒரு அழகு. எப்படி தெரியுமா, வேல் படத்துல அசின் போட்டிருப்பாங்கல்ல, அசினக்கா போட்ட மாதிரி.
நீங்க பாருங்க, கேட்டா அசினக்கா போடுற பார்த்தாங்கன்னு வச்சுக்க அவ்வளவுதான்.
இல்ல சாமி, அதே மாதிரி அந்த கண்ணாடி போட்டது அந்த லுக்கு உனக்கு இருக்குது, ஹோம்லி லுக்கு நல்லா இருக்கு. நானே ரசிப்பேன் என் பிள்ளைய அந்த அளவுக்கு வீடியோஸ் எல்லாம்.
என்னம்மா என்னை பத்தி இன்டர்வியூவா?
ஆமாமா, நீ இவ்வளவு தூரம் உன்னுடைய பயணங்கள் வந்துருக்குல்ல, நீ எப்படி இந்த டான்சர் ஆன, அப்புறம் வீடியோல எப்படி எல்லாம் உனக்கு ஆர்வம் வந்துச்சு, இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன கேள்வி, நாலஞ்சு கேள்வி.
ஆமாங்கம்மா. ஏங்கம்மா உங்களுக்கு தெரியாத? உங்களுக்கு தான் எல்லாமே தெரியுமே.
எனக்கு தெரியுமா, நம்ம நேயர்களுக்கு தெரியணும்ல.
ஓ,
அவங்களுக்கு முதல்ல ஹாய் சொல்லு.
ஹாய் மக்களே, ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் ஒரு மதிய வணக்கம். அப்புறம் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எனக்கு தெரியுதுங்களா, நான் தான் உங்க இன்ஸ்டாகிராம் தாமரை. அப்புறம் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க இவ்வளவு நாளா, அதுக்கு ரொம்ப thanks. என்னை எப்படி சப்போர்ட் பண்ணீங்களோ அதே போல எங்க அம்மா அவங்களுக்கும் யூடியூப் சேனலுக்கும் நல்லா சப்போர்ட் பண்ணுங்க.
மக்களோட போதும்.
ஆதரவு இருந்தாலே போதும்.
இல்ல இருந்தாலும் மக்கள் ஆதரவு நமக்கு இருக்குதுமா. அந்த ஆதரவோட என் பொண்ணோடைய புகழை வந்து அப்படியே எடுத்து விடலாம். மக்கள் ஆதரவு இல்லாம நம்மளால எந்த அளவுக்கு வளர முடியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மக்களுக்கு தான் thanks பண்ணிக்கணும்.
மிக்க நன்றி.
சரிம்மா, உன்னுடைய வாழ்க்கை வரலாற்றுல முக்கியமா நீ எப்படி இந்த டான்ஸ்ல வந்த, இது எப்படி அந்த ஆர்வம் வந்துச்சு, அதை அப்படியே மக்களுக்கு சொல்லுமா.
ஆக்சுவலி நான் சொல்ல போனா ஃபர்ஸ்ட் நான் இன்ஸ்டாகிராமுக்கு முன்னாடி நான் ஒரு தெருக்கூத்து கலைஞர்மா. தெருக்கூத்து வந்து தெரு எப்படி சொல்றதுன்னா, தெரு தெருவா போய் நான் காஸ்டியூம் போட்டு இந்த மகாபாரத கதையெல்லாம் இருக்குங்கள, அது பழைய கதையெல்லாம் வந்து நாடகமா எடுத்து நாங்க தெருவில் நடிக்கணும். தெருக்கூத்து கலைஞர் தான் ஆக்சுவலி. நான் அது மூலியமா தான் நான் எனக்கு டான்ஸ் வந்து எனக்கு ரொம்ப லைக் பண்ணி டான்ஸை எப்பவுமே லவ் பண்ணி அவன் செய்யற தொழிலை வந்து லவ் பண்ணி செஞ்ச எது வந்தாலுமே நல்லா இருக்கும்லாமா. அது மூலியமா தான் எனக்கு டான்ஸ் அப்படியே இன்ஸ்டாகிராம் மூலியமா நான் அது மூலியமா தான் வந்தேனே நான்.
இப்ப அந்த எனக்கு தெரியும் சாமி, நீ சின்ன வயசுல இருந்தே அந்த தெருக்கூத்துல டான்சர்ல தான் ஆர்வமா இருக்குன்ட்டு. இப்ப அந்த தெருக்கூத்துலாம் டான்ஸ் பண்ண போறியா, இல்ல அதுல இருந்து வருமானம் வருதா?
இல்லைங்கம்மா, நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இன்ஸ்டாகிராமுக்கு முன்னாடி நான் ஒரு தெருக்கூத்து கலைஞர் தான். நான் இந்த திருநங்கைக்கு உள்ள வரத்துக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நான் தெருக்கூத்து டான்சர். அதுதான் என் தொழிலாவே இருந்துச்சு. அதுதான் எனக்கு சோறும் போட்டுச்சு. அது என்னைக்குமே பழசு என்னைக்குமே மறக்க கூடாது இல்லாம. அது போல நான் தெருக்கூத்துக்கு காஸ்டியூம் போட்டு இந்த பழைய மகாபாரத கதைகள்லாம் இருக்குங்கல்ல, பஞ்சபாண்டவர்கள், அந்த கதையெல்லாம் வந்து நாங்க தெருக்கூத்தா வந்து காஸ்டியூம் போட்டு ஆடி அதுலதான் மெயின் முதல்ல அதுலதான் ரொம்ப ஆர்வமா இருந்தேன். நான் செய்யற தொழிலை ரொம்பவே லவ் பண்ணி செய்யறதுனால தான் இன்னைக்கு இந்த நிலைமைக்கு நான் இருக்கிறேன்.
கரெக்ட்மா.
என்னைக்குமே நம்ம பழச மறக்க கூடாது இல்லம்மா.
கண்டிப்பா கண்டிப்பா. நம்ம செய்யற தொழிலை என்னைக்குமே நேசிச்சு பண்ணோம்னா அதுல கிடைக்கிற
கஷ்டமா இருந்தாலும் கூட அது சுலபமா நம்மளுக்கு ஒரு கரெக்டான விஷயம் தான்.
கரெக்ட்
ரொம்ப கஷ்டம் கூட லவ் பண்ணி செஞ்சா அது எல்லாமே
கரெக்ட் கரெக்ட். நானும் என்ற தொழில டிரைவர் தொழில நேசிச்சு லவ் பண்றதுனாலதான் இந்த அளவுக்கு வளர்ந்து வந்திருக்கிறேன். அந்த மாதிரி நீயும் உன்னுடைய ப்ரொஃபஷனல் டான்சர், அந்த தெருக்கூத்து கலைகள்ல கத்துக்கிட்ட டான்ஸ் மூலமா இந்த அளவுக்கு வளர்ந்து வந்திருக்கிற.
ஆமா.
இப்ப வருமானம்லாம்
இப்பங்களாம்மா? இப்போ ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
இப்ப அந்த தெருக்கூத்தெல்லாம் கொஞ்சம் அழிஞ்சு வருதுல.
ஆமாங்கம்மா. இப்போ அதுவே இப்போ அதை பத்தி தான் நிறைய பேர் இங்க பட்டிமன்றம்லாம் போட்டு பேசிட்டு இருக்காங்க மேடையிலலாம் கூட. இப்போ வளர்ந்து வரும் திருநங்கைகள் யாருக்கா இருந்தாலுமே நீங்க சொல்லிக் கொடுங்க, சொல்லிக் கொடுங்க.
ம்.
நீங்க எப்படி கத்துக்கிட்டீங்க, நீங்க எப்படி அதுல நல்ல இன்ட்ரெஸ்ட் எடுத்து கத்துக்கிட்டீங்க, அது போல நீங்க இன்னும் 4 திருநங்கைகளுக்கும் கத்துக் கொடுங்க, அது உங்களுக்கு வாழ்க்கைக்கு இன்னும் ஒரு ஸ்டெப்பா இருக்கும்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நானும் அதை பத்தி தான் நான் குரூப்ல எல்லாம் பேசிட்டு தான் வந்துட்டு இருக்கேன். இப்போ கொஞ்ச நாள் போறதில்ல, கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் நிறைய இருக்கனால, கொஞ்சம் வேலையெல்லாம் நிறைய இருக்கறனால போறதில்ல. இருந்தாலுமே என்னைக்குமே பழச மறக்கக்கூடாது, கண்டிப்பா போயிட்டு தான் வருவேன்.
கண்டிப்பா நம்ம வீட்லயும் 4 திருநங்கைகள் இருக்காங்க.
இருக்காங்க, நான் ஒன்னும் சொல்லிக் கொடுக்கல. நான் வீட்டுல இருக்க சும்மா இருக்கும்போது நான் சொல்லி கொடுப்பேன். அது இந்த
நம்ம வீட்லயும் 4 திருநங்கைகள் இருக்காங்க.
ஆமா, நான்
அவங்க பொண்ணுங்க எல்லாத்துக்கும் சொல்லிக் கொடு, சரியா?
இன்ஸ்டாகிராம் வீடியோலாம் இப்பதாம்மா பண்றது. அது ஆரம்பத்துல இருந்து நான் திருநங்கை ஆகிறதுக்கு முன்னாடி இருந்து நான் ஒரு தெருக்கூத்து கலைஞர் தான்.
ம்.
அதை நான் பெருமையா எங்க வேணா சொல்லுவேன், அது எந்த இன்டர்வியூலாலும் சொல்லலாம்.
கண்டிப்பா. ம். அப்புறம் இந்த எனக்கும் பிடிக்கும் அந்த மகாபாரதத்துல எனக்கு வரேம்மா.
நீங்களும் வாங்கலேன், கண்டிப்பா உங்களுக்கும் நான் சொல்லி கொடுக்குறேன். என் குரு ஆறுறது எனக்கு பெருமை தானே.
கண்டிப்பா அவங்ககிட்ட கத்துக்கிறது அதோட பெரிய பாக்கியம் எனக்கு எதுவுமே இல்லை. ஏன்னா சின்னது பெரியவங்க சின்னவங்க இதெல்லாம் பாரபட்சமே பார்க்கவே கூடாது. கலைகள்ல வந்துட்டோம்னா அந்த கலையை தான் நேசிச்சு பண்ணணும். உங்ககிட்ட கத்துக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம் தாம்மா. ஆனா அதுல எனக்கு திரௌபதி கெட்டப் தான் கொடுக்கணும், சரியா?
கண்டிப்பா உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். என்னம்மா
ஏன்னா என் வீட்டுல என் மருமக திரௌபதி இருக்கா, அவ கேட்டுருவா. அதுக்கு முன்னாடிதான் முந்திக்கிட்டேன். எனக்கு அந்த குந்தி கேரக்டர்ல கொடுத்த மானகிட்ட கேள்வி கேட்பேன்.
வாங்கம்மா, இதுக்கு இன்னும் கொஞ்ச நாள்ல ஒரு கேம்ப் ஆட்டம் இது பண்ணி எத்தனை பேருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும், கண்டிப்பா நம்மளால தான் பழைய கலைஞர்லாம் நிறைய ஸ்டெப் வச்சோம்னா நிறைய பேர் வருவாங்க.
சரிம்மா, சரிம்மா,
இந்த வீடியோ மூலியமா நிறைய பேருக்கு தெரியட்டும்.
கண்டிப்பாம்மா. அது
நிறைய பேர் இத்தனை நாள் இன்ஸ்டாகிராம் தாமரை வீடியோ பண்ணுவாங்க, இப்படி பண்ணுவாங்க அப்படிதான் தெரியும். ஆனா ஒரு தெருக்கூத்து டான்சர்ன்றது இந்த வீடியோ மூலியமா தெரியட்டும்.
அந்த பல பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்காது.
சில பேருக்கு தெரிஞ்சிருக்குமா, பல பேருக்கு தெரிஞ்சிருக்காது.
அது தெரியப்படுத்தணுன்றதுக்காக தான் நான் இவ்வளவு தூரம் எஃபெக்ட் போட்டு என் பிள்ளைய வெளி உலகத்துக்கு கொண்டு வரேன்.
ரொம்ப தேங்க்ஸ்மா வந்ததுக்கு.
இருக்கட்டும் தங்கம், என் அம்மாவுக்காக ஒரு உன்னுடைய நேரத்தை ஒதுக்கி வீடியோ எடுக்கிறதுக்காக வாங்கம்மான்னு சொன்னியே, அதுவே எனக்கு பெரிய
மனம் நிறைந்த சந்தோஷமா.
பாத்துக்கோங்க மக்களே. ஒரு தெருக்கூத்து கலைஞர் வந்து அவங்களுடைய வாழ்வாதாரமே இப்ப இல்லாம இருக்கிற சுச்சுவேஷன்ல அதெல்லாம் நம்ம மறுபடியும் கொண்டு வரணும், வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்றதுக்காக இப்ப இளம் திருநங்கைகளை வச்சு அடுத்த தலைமுறைக்கு சொல்லி கொடுக்க என் பொண்ணு ரெடியா இருக்கிறா. யாருக்கெல்லாம் தெருக்கூத்து கத்துக்கணும், அதுல நடனம் டான்ஸ் ஆடுறதுக்கு யாருக்கெல்லாம் ஆர்வம் இருக்கோ என் பொண்ணை கான்டாக்ட் பண்ணுங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான கேள்விமா, நீ ஆடின வீடியோலாம் பார்த்துருக்குற, நீ சின்ன பிள்ளையில ஆடின வீடியோலாம் அதே எஃபெக்ட் இப்பவும் ஆடுற.
என்னங்கம்மா? ம் ம் ம்
அது ஆடுறது எல்லாம் இயல்புதான். ஆனா இடையில ஒரு பெரிய ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அதுல கால்லெல்லாம் முறிஞ்சி மறு ஜென்மம் எடுத்துட்டு வந்திருக்கிற.
ஆமாங்க.
ஆனா ஒரு கடுகளவு கூட அதுல இருக்கிற எஃபெக்ட் குறையாம பழையபடி அப்படியே இன்னமும் டான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கியே, எப்படிமா?
கடுகு சிறுசானாலும் காரம் குறையாதுமா, அது நிறைய பேருக்கு தெரியும். இருந்தாலுமே நான் செய்யற தொழில் மேல இருக்க லவ்மா, அன்பு, அது எங்க இருந்தாலுமே என்னை கூட்டிட்டு போய் கண்டிப்பா நான் அதுல ஈடுபட்ட இது ஒரு லவ், ஒரு பாசம் எதுவா இருந்தாலுமே என்னை கூட்டிட்டு வந்து அங்க ஆரம்பிச்சது தான். நான் திருநங்கை ஆகிறதுக்கு முன்னாடி நான் அதுல பிள்ளையார் சொல்லி போட்டதா என்னை கூட்டிட்டு வந்து எவ்வளவு தொலைவு எனக்கு இந்த பாதி மக்களுக்கு நிறைய பேருக்கு எனக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கா இல்லையான்னு தெரியல. சில பேருக்கு என்ன தெரியும், எங்க போனாலும் நீங்க தாமரையான்னு கேட்கற அளவுக்கு வந்திருக்குன்னா அது எனக்கு தெருக்கூத்து தான். நான் தெருக்கூத்து என்னைக்குமே மதிப்பேன். அதுல எதனாலன்னா ஒரு சின்ன விஷயத்தினால அது ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு என் வாழ்க்கையில திருப்பி போட்ட விஷயம். அதுல இருந்து கால் உடஞ்சி கால் பிளேட்டு வச்சு ஒரு 6 மாசம் ரொம்ப கஷ்டப்பட்டு, உங்களுக்கு தெரியாதா, ரொம்ப கஷ்டப்பட்டு
ரொம்ப கஷ்டம். ஆமாம்மா, ஏன்னா கூட இருந்து பார்த்த அந்த இதனால சொல்றேன்.
பொண்ணு
அந்த லாக்டவுன் சமயத்துல தான் அது நடந்துச்சு. முன்னாடி லாக்டவுனுக்கு ஒரு நடன கலைஞர்களுக்கு முக்கியமானது கால் தான்.
லாக்டவுனுக்குலாம் முன்னாடியே ஆயிடுச்சு.
அந்த காலை விபத்துனா அப்படி ஒரு விபத்து, என்னை பார்த்ததும் அந்த இடத்துல மயக்கமே வந்துடும். அப்படி அதை இப்ப நினைச்சா கூட எனக்கு அப்படியே கண் கலங்குதுமா. அதுல
நிறைய பேர் என்ன கேக்குறவங்க எல்லாருமே என்ன தெரியுமா கேக்குறாங்க, அப்படி இருந்த ஃபேஸ் இப்படி எப்படி ஆடுறீங்க, திரும்பி தெருக்கூத்து எப்படி ஆடுறீங்க, ஃபேஸ் அப்படின்னோடனே
அதெல்லாம் கடவுளோட அனுக்கிரகம் தான்மா. கடவுளோட அனுக்கிரகம். நீ அதெல்லாம் நீ எடுத்து வச்சு கும்புறியேம்மா. பதி போடுறதுல என் பொண்ணு அடிச்சுக்க ஆளே கிடையாதுங்க.
அது வீடியோலாம் உங்களுக்கு கொடுக்குறேன் போடுங்க.
வீடியோலாம் நான் இப்ப ஷேர் பண்றேன் உங்களுக்கு. வீட்டுல பதி ஆடி மாசத்துல 5 வெள்ளி வந்தாலும் அந்த 5 வெள்ளிலையுமே பதி போட்டு அம்பாள் அப்படி கும்பிடுவா. நம்ம கும்பிடுறத விட நான் எப்படி சாமி கும்பிடுன்றத இவள்கிட்டையும் கத்துக்குவேன். என்னோட வயசுல சின்னவளா இருந்தாலுமே அனுபவத்துல நிறைய நான் இவள்கிட்ட கத்துக்குவேங்க. ஏன்னா சாமி அந்த அளவுக்கு கும்பிடுவா பாருங்க. நான் வீடியோ அட்டாச் பண்றேன் பாருங்க. அந்த அப்படி எடுத்து வச்சு கும்பிட்டதுனாலதான் உன்னை தெய்வம் கைவிடாம இந்த அளவுக்கு உன்னை கொண்டு வந்து நிறுத்திருக்கு.
உண்மையதாம்மா,
இன்னும் நீ மேல் மேலும் வளரணும். நாலு இல்ல 4000 திருநங்கைகள் வந்தாலும் அத்தனை பேத்துக்கு டான்ஸ் சொல்லி கொடுத்து பர்ஃபார்மன்ஸ் பண்ண வச்சு நீ வளர்த்து விடுவ தங்கம்.
அது உண்மைதாம்மா.
சரியா?
நம்புறவங்களுக்கு கடவுள், நம்பாதவங்களுக்கு கல்லுதான்.
கல்லுதான்.
அதெல்லாம் நான் நம்பி நான் பூஜை செய்யறேன். அதனால அந்த குறை எந்த ஒரு குறை இல்லாம அந்த அங்காளி என்ன நல்லா தான் வச்சிருக்கா, மென்மேலும் நல்லா தான் வச்சுப்பா.
சரி சரி தங்கம். இப்ப நீ வந்து சின்ன பிள்ளையில கிராமத்துல இருந்தே, அதனால தெருக்கூத்தெல்லாம் கிராமத்துல தெருக்கூத்து கலைஞர்கள் எல்லாம் நல்லா வாழ வைக்கிறாங்க. இப்ப சிட்டில இருக்கிற இப்பெல்லாம் டான்ஸ் ஆட கூப்பிடுறாங்களா? கோயில் திருவிழாவுக்கு நோம்பிக்கெல்லாம் கூப்பிடுறாங்களா?
இப்ப நீங்க வீடியோக்கு கேட்கறதுனால இருக்கிற ஃபேக்ட் உண்மையை நான் உண்மையை உடைச்சு நான் சொல்றேன்னா, அப்ப வந்து நான் திருநங்கை ஆகிறதுக்கு முன்னாடி நான் டான்ஸ் ப்ரோக்ராம்லாம் போயிருக்கேம்மா, எல்லாமே பண்ணியிருக்கேன்.
சொல்லுமா.
ஒரு ஆம்பளை பொம்பளை வேஷம் போட்டு ஒரு தெருக்கூத்து டான்ஸ் ஆனா ஒத்துக்கிறாங்க.
இன்னைக்கு வந்து ஏத்துக்கிறாங்க. ஆனா நான் வந்து இன்னைக்கு முழுக்கொண்டு ஒரு பொண்ணா மாறி இருக்க, ஒரு திருநங்கையா மாறி இருக்கேன். இன்னைக்கு வந்து நான் வந்து ப்ரோக்ராம் பண்ணி கொடுக்குறேன், டான்ஸ் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னும் போது எல்லாம் பேசுறாங்க. நீ திருநங்கையான்னு சொல்லும் போது போனை கட் பண்ணி விட்டுறாங்க. நிறைய இடத்துல அவாய்ட் பண்றாங்க. திருநங்கைனாலே கொஞ்சம் அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க.
அது ஏன்
அதனாலேயே கொஞ்சம் அது வந்து எனக்கு ஒரு ரொம்ப மனசங்கட்டம். நம்ம ஃபர்ஸ்ட் எப்படி இருந்தோம் அப்படின்றது அவங்களாவே எனக்கு ஒரு வேறுபாடு ஏற்படுத்துறாங்க.
இப்ப இந்த இடத்துல வந்து ஒரு கலைஞர்களுக்கு உண்டான மதிப்பு கிடைக்க மாட்டேங்குது. பாலினத்தை தான் பாக்குறாங்க. எதனாலன்னு தெரியல. இதுக்கு நீ மாறுறதுக்கு முன்னாடி இருந்த எதிர்பார்ப்பு மக்கள்கிட்ட இப்ப இல்ல.
திருநங்கன்னு பாக்குறாங்க. ஆனா என்கிட்ட என்ன ஒரு தொழில் இருக்கு, என்ன டேலண்ட் இருக்கு, நான் என்ன பார்க்க மாட்றாங்க.
அதை பார்க்க மாட்டேங்கிறாங்க. இதுதான் மக்களை நிறைய இடத்துல நடக்குது. பாலினத்தை தான் பாக்குறீங்க. நாங்க இப்படி ஆயிட்டோம், இவங்களுக்குள்ள இருக்கிற டேலண்ட்டுக்கு நீங்க மதிப்பு ஒரு சில பேர் கொடுக்காததுனால இப்ப பாருங்க, ஒரு நல்ல ஒரு டான்சர், தெருக்கூத்து கலைஞர் இப்ப வாழ்வாதாரமே இல்லாம இப்ப முடங்கி கிடக்குறாங்க. இப்ப இவங்க இப்படி இருக்கிறதுனால அடுத்த தலைமுறைக்கு எப்படிங்க எடுத்துட்டு போறது இந்த கலைகள் எல்லாம் சொல்லுங்க. சரிமாக்கா, விடு, கவலைப்படாத. இந்த இன்டர்வியூவை பார்த்துட்டு மக்கள் அடுத்தடுத்து உனக்கு ஆதரவு கொடுப்பாங்க. ஒவ்வொரு ஊர்லயும் டான்ஸுக்கு கூப்பிடுவாங்க. நான் கும்பிடுற என் சமயபுரத்தா, நீ கும்பிடுற அங்காள பரமேஸ்வரி எல்லாம் துணையா இருப்பாங்க.
அது போதுமா?
இது மூலமா உனக்கு ஒரு வாழ்வாதாரம் கிடைக்கும். நான் இந்த இடத்துல உறுதிப்படுத்திக்கிறேன். கவலைப்படாதம்மா.
இன்ஸ்டாகிராம்ன்றது ஒரு பக்கம் இருந்தாலுமே என்னைக்குமே பழச மறக்க கூடாது இல்லாம எனக்கு அது தொழில்னா எனக்கு அவ்வளோ லவ் அந்த தொழில் மேல.
ம் ம். இல்லம்மா, இப்ப என்னையே நிறைய பேர் ஸ்டார்டிங்ல ஏத்துக்கல. டிரைவர்ன்னு இருக்கும்போது கொஞ்சம் பயந்தாங்க, அப்படி இப்படின்னு இருந்துச்சு.
ம்.
அப்புறம் ஸ்டார்டிங்ல அப்படி இருக்க போக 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 நான் நல்லா பழகுற பார்த்துட்டு இப்ப நிறைய பேத்துக்கு ஃபேமிலி டிரைவர்னா என்னதான் கூப்பிடுறாங்க. அந்த அளவு வளர்ந்துருக்கேன். ஸோ உனக்கும் அந்த ஒரு சான்ஸ் கிடைக்கும்.
உங்களுக்கும் நாள் நேரம் நாள் நேரம் இடம் பொருள் ஏவல்ன்ற போல கண்டிப்பா உங்களுக்கு எனக்குன்னு ஒரு டைம் வரும்போது வரும்னு சொல்றீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. உனக்குன்னு ஒரு டைம் கிடைக்கும். நீ ஒரு டீமை ஃபார்ம் பண்ணு, அந்த டீமுக்கு ஒரு நல்ல பேரை வை, அது மூலமா நீ நல்லா ரீச் ஆகுவ கண்டிப்பா.
கண்டிப்பா வெயிட் பண்றேன்.
சரியா?
கண்டிப்பா.
நான் வீடியோ எல்லாம் பாக்குறேன், அவ்வளோ அழகா இன்ச்சு இன்ச்சா அப்படியே படத்துல எடுக்கிற மாதிரியே வீடியோ எடுக்கிறீங்க. எப்படி, யார் இதெல்லாம் கேமரா ஷூட் பண்றது? ஐடியாலாம் உன் ஐடியா நல்லா தெரியும் எனக்கு. அந்த கேமரா கேர்ள் யாரு?
அவ வெளியே இருக்கா, சமைச்சிட்டு இருக்கா.
ஓ சரிம்மா, எனக்கு அப்புறமா அறிமுகப்படுத்து.
நான் அப்புறம் காமிக்கிறேன்.
ம் சரிம்மா.
அவ தான் சொல்லுவா, ஆயா நீங்க இப்படி பண்ணுங்க, வீடியோ இப்படி பண்ணுங்க, இது நல்லா இருக்கும், இந்த கொரியோகிராஃபில பண்ணுங்க, காஸ்டியூம் இப்படி போட்டு பண்ணுங்க, இத்தனை பேர் வச்சுங்கன்னா அவ தான் என் வீட்டுல இருக்காவ.
ம் ம் ஆ ம் சரி.
அவ தான் ஐடியா கொடுக்கறது எல்லாமே. கேமராவும் அவ தான் எடுப்பா, வீடியோ எல்லாமே.
எடுக்கிறது. ம் ம் ம்
அப்புறம் என் ஃப்ரெண்டும் என் கூட ஒரு சப்போர்ட்டிவா இருப்பா. என் ஸ்கூல் மேட்டு சின்ன வயசுல நாங்க எல்லாம் ஒண்ணா படிச்சோம்.
ம் ம்.
அவங்களே பார்த்துருப்பாங்களே, வளர்க்குட்டின்னு இருக்கும், வளர்மதின்னு கண்ணாடி போட்டுட்டு என் கூடயே டான்ஸ் பண்ணியிருப்பாள்.
ஆ,
அவ்வளோ நானும் சின்ன.
அவளை கூப்பிடலாமா?
கண்டிப்பா கூப்பிடலாம்.
அவளும் என் பொண்ணு தாங்க வளர்மதி. அவளுக்கும் செம்ம டேலண்ட் இருக்குது. இவளுக்கு பின்னாடி இருந்து ஒரு மோட்டிவ் கேர்ளா இருப்பா.
இப்போ யாருக்கா இருந்தாலுமே ஒருத்தவங்க இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு பின்னாடி இருந்து ஒரு மோட்டிவேஷன் கொடுத்தா அவங்களுக்கு எப்படி இருக்கும், அது போல எனக்கு நல்ல ஒரு மோட்டிவேஷன் பார்த்தா என் ஃப்ரெண்ட் வளர்மதி தான்.
அப்படின்னு கூட சொல்லலாம். கண்டிப்பாங்க. ஆமா, அந்த என் பொண்ணுதான் வளரு. அவ்வளோ ஒரு சொக்க தங்கம். இவளுக்கு ஒரு லெஃப்ட் அண்ட் ரைட்டு அவதான். ரெண்டு பேரும் இணை பிரியாத ஒரு நட்புன்னு கூட சொல்லலாம். இவ என்னைக்காவது சேடா இருக்கிறப்ப, ரொம்ப கஷ்டமா இருக்கும்போது அவ ஒரு ஆறுதலா இருப்பா.
எனக்கு ஒரு நல்லதுலயும் சரி கெட்டதுலயும் சரி எந்த விஷயத்த எனக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லா ஒரு ஃப்ரெண்ட்.
அப்படிதானே? எல்லா நானே பொறாம படுவேன்னா பாத்துக்கோங்களேன். எனக்கு ஒரு அப்படி ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தி இருந்தா, கொஞ்சம் காலமா இப்ப என்கிட்ட பேசுறது இல்ல, இருந்தாலும் அந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரும் அப்படி நமக்குன்னு ஒரு லைஃப், அப்போ ஒரு ஃப்ரெண்ட்ல லைஃப்ல ஒரு ஃப்ரெண்டு.
இங்க பாருங்க.
மம்மி.
ஹாய் தங்கம், ஆயுசு நூறு சொல்ல. இப்பதான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், உன்னை பத்தி பெருமையா சொல்லிக்கிட்டு இருந்தேன், வந்துட்டேன்.
என்ன பத்தி?